காங்கிரஸ் கட்சியில் முத்துராமலிங்க தேவர் இருந்த காலத்தில் ஜஸ்டிஸ் கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் கடும் போட்டி நிகழ்ந்தது. அந்த காலகட்டத்தில் முத்துராமலிங்க தேவருக்கு வாய்ப்பூட்டு சட்டமெல்லாம் போடப்பட்டது. அப்படி இருந்த போதும் பல தொகுதிகளில் இவர் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டார். ராமநாதபுரத்தில் ராஜாவை எதிர்த்தே இவர் பாராளுமன்ற தொகுதியில் நின்றார். அதே போன்று பல தொகுதியில் முக்கியமான ராஜாக்கள் ஜஸ்டிஸ் கட்சி சார்பாக நிறுத்தப்பட்டார்கள். காங்கிரஸ் சார்பாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பல தொகுதிகளில் பிரச்சாரத்துக்கு அனுப்பப்பட்டார். அப்போது செட்டிநாட்டு வட்டாரத்தில் காங்கிரஸ் தலைவர்கள் போகும் காரோடு கார் மோதவிட்டு கவிழ்ப்பது போன்ற வேலைகளை ராஜா சார் அண்ணாமலை செட்டியாருடைய ஆட்கள் செய்து வந்தார்கள். பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டிய நாடாருடைய ஆட்கள் மூவாயிரம் பேர் செட்டிநாட்டு வட்டாரத்தில் வந்து காங்கிரசுக்கு வேலை செய்யும் தொண்டர்களை எல்லாம் குண்டாந்தடியால் மண்டைகளை உடைத்து கலவரம் செய்வது, காங்கிரஸ் பிரச்சாரம் செய்ய விடாமல் தடுப்பது என்ற பல அக்கிரமங்களை செய்து வந்தார்கள்.
மீட்டிங்.
போலீசாரிடம் புகார் செய்தால் எந்தவித பயனும் இல்லை. காரணம், ராஜா சர் அண்ணாமலை செட்டியாரின் வீட்டுக்கு வேலைக்கார கவர்னர் வந்து விருந்து சாப்பிட்டு விட்டு போவார். அந்த அளவுக்கு அவங்க ஆங்கிலேய கவர்னருக்கும் சர் அண்ணாமலை செட்டியாருக்கும் தொடர்பு. அது மட்டுமல்லாமல் அண்ணாமலை செட்டியாருக்கு ஆதரவாகவே போலீஸ் வேலை செய்தது. கானாடு காத்தானில் சண்ட மாருத பிரசங்கி மாபெரும் தலைவர் சத்தியமூர்த்தி பேசுவதற்கு வந்து மேடை ஏறியதும் இந்த கூட்டம் ஒன் ஃபார்ட்டி போர் தடை உத்தரவின் கீழ் தடை செய்யப்பட்டிருக்கிறது, பேசக்கூடாது, மீறி பேசினால் சுடுவேன் என்று ரிவால்வரை சத்தியமூர்த்தி அவர்கள் நெஞ்சுக்கு நேரே காட்டி பேச விடாமல் தடுத்த நிகழ்ச்சியெல்லாம் அப்போது நடைபெற்றன. அந்த காலகட்டத்தில் தான் முத்துராமலிங்க தேவர் பேசுவதற்காக அந்த பகுதிக்கு சென்றார். இப்படிப்பட்ட செய்திகளை கேள்விப்பட்ட தேவர் பெருமகான் செட்டிநாடு வட்டாரத்துக்கு பிரச்சாரத்துக்கு புறப்பட்டார். இரவு நேரம், நல்ல நிலா ஒளி வீசுகிறது. தேவர் பெருமகனுடைய கார் காரைக்குடி நெருங்கி கொண்டிருக்கிறது. எதிரே அண்ணாமலை செட்டியாருடைய அடியாட்கள் ஏறி வரும் கார் வருகிறது. காரோடு கார் மோதும் படலம் நடக்கலாம் என்று கருதி தேவர் பெருமகனாரின் கார் வேகம் குறைந்து மெதுவாக ஊர்ந்து நின்றுவிட்டது. அதுபோலவே செட்டியாரின் அடியாட்கள் வந்த காரும் மெதுவாக வந்து தேவருடைய கார் பம்போடு உரசி மோதி நின்றுவிட்டது. இரண்டு கார்களில் இருந்தும் யாரும் இறங்கவில்லை. ஒரு நிமிடம் கழித்து தேவர் பெருமகனாரை இறங்குகிறான். எதிரே நிற்கும் கார்களில் உள்ளவர்களை பார்த்து, உங்கள் காரை பின்னால் எடுப்பதாக உத்தேசமா இல்லையா, இல்லை விடிய விடிய இப்படி இருப்பதாக உத்தேசமா என்று கேட்கிறார். தேவரை பார்த்ததும் அண்ணாமலை செட்டியாருடைய அடியாட்கள் கீழே இறங்கி வந்து இடுப்பில் துண்டை கட்டி கூனி குறுகி வணங்கி, தங்களுடைய கார் என்று தெரியாது, யாரோ காங்கிரஸ் கார் வேற ஒருவருடைய கார் என்று மறித்து விட்டோம், நீங்கள் தாராளமாக போகலாம் போகலாம் என்று தங்கள் காரை பின்னால் எடுத்து வழிவிட்டார்கள். அப்போது தேவர் அவர்களை பார்த்து சொன்னார், நீங்கள் எல்லாம் எந்த ஊர் என்று கேட்கிறார். அவர்கள் பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டிய நாடாரின் ஆட்கள் என்றனர். உங்களுக்கு சம்பளம் எவ்வளவு என்றதற்கு அவர்கள் மூன்று வேளை சாப்பாடும் முக்காலனா தருகிறார்கள் என்றார். அதற்கு தேவர், இம்மாதிரி நேரங்களில் விபத்து ஏற்பட்டு உயிர் போனால் உங்கள் பிள்ளை குட்டிகளை யார் காப்பாற்றுவார்கள் என்று கூறியதோடு, அண்ணாமலை செட்டியார் போடும் பிச்சை காசுக்காக தேச துரோகமான இந்த காரியத்தை செய்யாதீர்கள், எந்த காரையும் மறைக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு சென்றார். அதன் பிறகு அவர்கள் கலைந்து சென்றனர். பிறகு முத்துராமலிங்க தேவர் பிரச்சாரத்துக்கு காரிலே சென்றார். இதுபோன்ற முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் வரலாறுகளை தொடர்ந்து பதிவிட்டு வருகிறோம். ஆதரிக்கும் விதமாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.